மோடி அரசாங்கம் நல்ல அரசாங்கமாக இருந்தால் அவர்களே தொடரட்டும் என உசிலம்பட்டியில் திருச்சி எம்பி சிவா தேர்தல் பரப்புரையாற்றினார். தமிழகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக ஒவ்வொரு கட்சிகளும் வேட்பாளர்கள் அறிவி அறிவிக்கப்பட்டு தீவிர பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தேனி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக தங்க தமிழ்ச்செல்வன் போட்டியிடுகின்றார். இவரை ஆதரித்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பேரையூர் ரோட்டில் திருச்சி எம்பி சிவா தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். கூட்டத்தில் அவர் பேசியதாவது: ஏழைகளுக்கு எந்த நன்மையும் செய்யாத அரசாங்கம் மோடி அரசாங்கம். நாங்கள் கடந்த பத்து வருடங்களாக போராடி வருகின்றோம். பார்லிமெண்டிலோ அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. பெரும்பான்மை இருப்பதால் தான், அதனால் தான் நான் உங்களை தேடி வந்திருக்கின்றேன். இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்று நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். கடைசியாக எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் உங்களிடம் வந்து நின்றுதான் ஆக வேண்டும். மோடி இவ்வளவு நாள் வெளிநாள் வெளிநாடுகளில் சுற்றித் திரிந்தார். இதுவரை பத்து தடவை தமிழகம் வந்துள்ளார். அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? ஒரு காலத்தில் ஓட்டளிக்கிற உரிமை சொத்து வரி செலுத்துகின்ற பணக்காரர்களுக்கு மட்டும்தான் இருந்தது. நேருவும் அம்பேத்கரும் ஒன்று சேர்ந்து இருபத்தி ஓரு வயதான எல்லோருக்கும் ஓட்டுரிமை வழங்க வேண்டும் என தெரிவித்தனர். ஆனால் இதனை சில பேர் எதிர்த்தார்கள். ஏழைகளுக்கு இவ்வளவு பெரிய வேலை கொடுக்க வேண்டாம் என படிப்பறிவு இல்லாதவர்களிடம் நாட்டை ஆள பொறுப்பு கொடுக்காதீர்கள், உணர்ச்சி வசப்படுவார்கள் என கூறினார்கள். அதற்கு அவர்கள் எந்த ஏழை வரிப்பணத்தில் அரசாங்கம் நடக்கிறதோ அந்த ஏழையிடம் வீட்டு வாசலில் ஓட்டு கேட்டு நீயும் நானும் நிற்க வேண்டும் என கூறினார்கள். இதேபோல் நாங்களும் வந்துவிட்டோமோ, தற்போது மோடியும் வந்துவிட்டாரா? ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை உங்களை பார்த்து கேட்கிறேன். உன்னால் இதுவரை இருந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கமா என்று நினைத்தால் அவர்கள் தொடரட்டும். இல்லை எதுவும் செய்யவில்லை என்றால், ஏழைகளின் குரல் காதில் விழவில்லை என்றால் வேண்டாம், யார் நன்ன நல்லவர்கள் என்று தோணுதோ அவர்களை தேர்ந்தெடுங்கள் என பேசினார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி செய்தியாளர் சங்கர்நாத்.
ஏழை எளியவர்களுக்கு எந்த நன்மையும் செய்திடாத ஒரு அரசாங்கம். இந்த கொடுமையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது உங்களை தவிர? நாங்களாம் பத்து வருஷமா போராடணும் பார்லிமெண்ட்ல, எதுவுமே முடியல, அவங்களுடைய பெரும்பான்மை. அதனால்தான் மக்கள் மன்றமாகிய உங்களிடம் வந்திருக்கிறோம். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டில் நீதிபதிகள், மறந்துடாது. இந்த நாட்டை யார் ஆளணும்னு நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல கடைசியா எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து நின்னுதான் ஆகணும். இதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. கொஞ்சம் பேசாம இருக்கு. மோடி இவ்வளவு நாள் வெளிநாட்டிலே சுத்திக்கிட்டு இருந்தார்ல, பத்து தடவை சென்னைக்கு வந்துட்டார். இப்ப கூட இன்னைக்கு வந்து நாளைக்கு இருக்கிறாரு. வேற வழி இல்ல, உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னுதான் ஆகணும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு காலத்துல இந்த நாட்டுல தேர்தலில் ஓட்டளிக்கிற உரிமை சொத்து வரி செலுத்துகிற பெரும் பணக்காரர்களுக்கு தான் இருந்துச்சு. நாடு விடுதலை அடைந்து அரசியல் சட்டம் எழுதுறப்போ அம்பேத்கரும் அதே போல பண்டித நேரு அவர்களும் ஒன்று சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஐம்பது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஓட்டுரிமை தரணும், எனவே இருபத்தி ஒரு வயதான எல்லோருக்கும் ஓட்டுரிமையினர்.
சில பேர் எதிர்த்தாங்க. என்ன சொல்லி எதிர்த்தாங்க? ஏழைகள்கிட்ட இவ்வளவு பெரிய வேலை கொடுக்காதீங்க, படிப்பறிவு இல்லாதவிடம் நாடாளுகிறவர்களை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை தராதீங்க, உணர்ச்சி வசப்படுவாங்க, பலவீனத்துக்கு ஆட்படுவார்கள் அப்படின்னு சொன்னப்ப அந்த ரெண்டு தலைவர்களும் சொன்ன பதில், எந்த ஏழை தருகிற வரிப்பணத்தை கொண்டு அரசாங்கம் நடக்கிறதோ அந்த ஏழையின் வீட்டு வாசலில் நீயும் நானும் ஓட்டு கேட்பதற்காகவாவது போய் நின்றாக வேண்டும் சொன்ன. நாங்க வந்துட்டோமா? மோடி வந்துட்டாரா? எல்லாரும் வராங்களா? வேற வழி இல்லை. காரணம், உங்கள் கையில் இருக்கிற ஒற்றை வாக்கு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை உங்களை பார்த்து கேட்கிறாங்க, இது நாள் வரை இருந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கமா, உங்களுக்கு நல்லது செய்து இருந்ததா அப்படின்னா அவங்க தொடரட்டும். இல்ல எதுவுமே செய்யல, எங்க குரல் காதிலே விழுகல, எங்களுக்காக நீ மதிக்கல அப்படின்னு நீங்க உணர்ந்தா வேண்டாம், வேற யார் அங்க வரணும் அப்படிங்கிறப்ப நாங்க வந்திருக்கோம், எங்களை அந்த இடத்துல உட்கார்த்து வேற சிலரும் வருவாங்க. எல்லாத்தையும் கேளுங்க, யார் சரியா வரும்னு நீங்களே முடிவு.